இப்போ வந்து மற்றவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணும்போது அவங்க பாவத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதனால் ஒரு சில விஷயம் கூட பார்த்து பத்திரமா செய்யணும், தர்மம் கூட பார்த்து தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. ஸோ இப்போ நம்ம மற்றவங்களுக்கு செய்யும்போது அந்த கர்மா நம்மளுக்கு வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ ஹீலிங்லாம் செய்கிறாங்க. ஒரு ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லை, தட்டி அவங்கள தொட்டு சரி பண்ணுறது, ஹீலிங் ஹீலிங் ஸோ இது வந்து அவங்களோட கர்மா வந்து அந்த ஹீல் பண்ணுறவங்களுக்கு போய் சேருமா?
ஹீலிங் இல்லை, சிலவங்களுக்கு அதே மாதிரி ரியாக்ஷன் மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுங்கும்போது ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் பண்ணுற ஒரு இது பண்ணுறது, இது வந்து ஏதோ ஒரு ஒரு சக்தி மூலமாக சிலதெல்லாம் பண்ணும்போது ஒரு அது ஆக்ஷன் ரியாக்ஷனுங்கிற மாதிரி சிலதுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து அந்த அந்த ரியாக்ஷன் வராதபடி பார்த்துக்கிட்டு இருக்கு, அதிலே சில ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பயிற்சி மூலமாக அதை பண்ணிக்கணும். மற்றபடி நீங்கள் நல்லது நினச்சி பண்ணினீங்கன்னு சொன்னால் நல்லது பண்ணலாம். இப்போ சிலவங்கெல்லாம் என்னென்னு சொன்னால் அதுவுமே என்னென்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுன்னே பண்ணலை, ஒரு ஃபீஸ் வாங்கிக்கிட்டு ஃபீஸுக்காக வாங்குற பண்ணுற மாதிரி இருந்துன்னு சொன்னால் ஒரு பிஸ்னஸ் தானே அது. பிஸ்னஸ் மாதிரி பண்ணினீங்கன்னு சொன்னால் அது நல்ல கர்மான்னுட்டு சொல்ல முடியாது அதை. அதனால் உண்மையிலே உதவி பண்ணணும்னு நினச்சி பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியெல்லாம் வராது, அது அப்படி ரியாக்ஷன் கூட வராது.